ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீவாஞ்சியத்தில் மாசி மக பெருவிழா எப்போ நடைபெற உள்ளது? காசிக்கு ஒத்த ஆறு தலங்களுள் முதன்மையானதும் மூர்த்தி, தலம், தீர்த்தமாகிய மூன்றிலும் தலை சிறந்ததும் யம தர்மராஜா தவகோலத்தில் வீற்றிருந்து மாசி பரணி நன்னாளில் வாஞ்சிநாதர் அருள் பெற்ற சேஷ்திர பலகராக விளங்குவதும் கங்காதேவி 999 கலைகளுடன் குப்த கங்கையாக விளங்குவதும் பைரவர் யோக நிலையில் இருப்பதும் இத்தலத்தின் தனி சிறப்பு ஆகும். ஸ்ரீவாஞ்சியம் தலத்தின் இத்தனை சிறப்புகளை பெற்ற இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத வாஞ்சிநாத பெருமானுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் மாசிமக பெருவிழா 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 13/3/2025 வியாழக்கிழமை வரை நடைபெற உள்ளது. அன்னன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நிரல்னு இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். 2ஆம் தேதி ஸ்ரீ மகா கணபதி ஹோமம் 2/3/2025, 3/3/2025 மகா துவஜாரோகணம், 4/3/2025 ஸ்ரீ வாஞ்சிநாதர் வெள்ளி யமதர்மராஜா வாகனத்தில் எழுந்தருளி யம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி. 5/3/2025 மூன்றாம் நாள் ஸ்ரீ காமதேனு வாகனத்தில் சுவாமி வீதியுலா. 6/3/2025 ஸ்ரீ பூத வாகனத்தில் சுவாமி வீதியுலா. 7/3/2025 ஸ்ரீ ரிஷப வாகனத்தில் சுவாமி வீதியுலா. 8/3/2025 ஸ்ரீ சிம்ம வாகனத்தில் சுவாமி வீதியுலா. 9/3/2025 மாலை 6 மணிக்கு மேல் திருக்கல்யாண மகோற்சவம். 10/3/2025 ஸ்ரீ குதிரை வாகனத்தில் சுவாமி வீதியுலா. 11/3/2025 ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளல் காலை 11 மணிக்கு மற்றும் காலை 11 மணிக்கு தேர் வடம் பிடித்தல். 12/3/2025 காலை 11 மணிக்கு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத வாஞ்சிநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் வெள்ளி ரிஷபத்தில் குப்த கங்கையில் மாசிமக தீர்த்தவாரி. 13/3/2025 பஞ்சமூர்த்திகளுக்கு பிராயசித்த அபிஷேகம். காலை ஸ்ரீ பைரவர் அபிஷேகம், மாலை ஸ்ரீ சட்டநாதர் சுவாமி புறப்பாடு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.